Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு பயம், பதட்டம், குழப்பம்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு முடிவெடுக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் எடுக்க முடியாது. இதை எடுத்துருக்கலாமோ அதை எடுத்துருக்கலாமோ. இப்போ ஒரு வரிசையில் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அந்த வரிசையில் நின்று இருக்கலாமோ இதை நின்று இருக்கலாமோ, இந்த குழப்பம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். காரணமே இல்லாமல் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வேலை செய்ய போகிறாங்க அப்படின்னா ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்? மகாபெரியவா ரொம்ப எளிமையான ஒரு அருமையான ஒரு வழி சொல்லியிருக்காங்க. அதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஒரு நாள் மடத்தில் பெரியவாவை பார்க்கறதுக்கு ஒருத்தர் போகிறார். நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருந்துக்கிட்டே இருக்கார். அவர் பெரியவாவை போய் பார்க்குறாரு. பெரியவாவை பார்த்துட்டு, என்னப்பா பிரச்சனை உனக்குன்னு பெரியவா கேட்குறாரு. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நடக்காததெல்லாம் நடந்த மாதிரி பயப்படுறேன், ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறேன், எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது. ஆனால் எனக்கு முப்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ஆனால் எனக்கு பயம் அப்படிங்கிறது, பதட்டம், குழப்பம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது பெரியவா, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உனக்கு சாமி கும்பிட்ற வழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கேட்குறாங்க. உண்டு பெரியவா அப்படிங்கிறார். பெருமாள் கோயில் போவியா? பெருமாள் கோயில் போவேன் பெரியவா. அப்போ நீ என்ன செய்யணும், சனிக்கிழமையில் பெருமாள் கோயிலுக்கு போகிற, அந்த ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோ. ராமபிரானே அவருடைய குழப்பம், அவருடைய பிரச்சனை எல்லாத்தையுமே யார்கிட்ட கொடுத்தாரு? ஆஞ்சநேயர்கிட்ட தான் கொடுத்தார். இப்போ ஆஞ்சநேயர்கிட்ட நீ போயிட்டு என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, உன் குழப்பமெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கணும். ஆமாம், நீ போகிறல்ல கோயிலுக்கு, என்ன வேண்டிக்குவ கடவுள்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறார் பெரியவா. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்குவேன் பெரியவா. அப்படிலாம் வேண்டிக்காத, என் குழப்பம் பதட்டம் எல்லாம் போகணும், நான் தெளிவாக இருக்கணும், நான் நல்ல முடிவாக எடுக்கணும், எதை பார்த்தும் எனக்கு பயம் வரக்கூடாது, எல்லாமே நான் நல்லபடியாக செய்வேன் அப்படிங்கிற ஒரு தெளிவு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிட்டு வா. ஆஞ்சநேயர்கிட்ட குழப்பத்தெல்லாம் விட்டுரு, பயம் பதட்டம் எல்லாமே ஆஞ்சநேயர்கிட்ட விட்டுட்டு உனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் நீ வந்து ஆஞ்சநேயர்கிட்ட கேட்டு வேண்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வெறும் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் போய் கேட்டு வேண்டிக்கோ. ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரத்தை குறைஞ்சது ஒரு மூணு முறையாவது அங்கே உட்காந்து சொல்லிட்டு வா. இல்லை உன்னால் போக முடியல அந்த வாரம் அப்படின்னா வீட்டிலேயே உட்காந்து ஆஞ்சநேயரை நினச்சி அந்த காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்லிட்டு, நான் தைரியமாக இருக்கணும், நான் நல்ல முடிவாக எடுக்கணும், எனக்கு குழப்பமே இருக்கக்கூடாது, எனக்கு பதட்டமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மனசார வேண்டிக்கோ.
தெளிவாக இருக்கணும் நான் அப்படிங்கிறத நீ வேண்டிக்கோ. ஆஞ்சநேயர் உனக்கு அருள் புரிவார், இந்த எந்த பிரச்சனையுமே உனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா அந்த அந்த அவருக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்த்துடலாங்களா? ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். இதை நீங்கள் குறைஞ்சது மூணு முறை, உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். இல்லை அங்கே உட்காந்து மூணு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க. உங்ககிட்ட இருக்கிற பயம், பதட்டம், குழப்பம் இது எல்லாமே தானாக விலகுவதை உங்களால் காண முடியும். நம்பிக்கையோடு செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.